ஒரு தம்மா துண்டு முடிவெட்டுற கடையில் நைட்டு பத்து மணிக்கு எதுக்குங்க இவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பார்க்கறதுக்காக இன்னைக்கு நாங்கள் போயிருந்தோம். உள்ள போனால் கஸ்டமர்லாம் அந்த டைம்லேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. முடி வெட்டுறவருமே ரொம்ப சூப்பராக வெட்டிக்கிட்டு இருந்தாரு. ஆனால் ஆளை பார்க்க கொஞ்சம் கோளாரா எனக்கு தெரிஞ்சாரு. நம்மளும் இங்கே முடி வெட்டலாம்னு சொல்லிட்டு நம்ம பசங்களும் வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் நம்ம ஜில் ஜில் ஜிகாமணி மண்டையை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக கர்லிங் ஹேர் கைஸ் எப்படி வச்சிருக்கான் பாருங்க மண்டையை. இவனுக்கு முடி வெட்ட போகிறோம். அது கூட சேர்த்து நம்ம கோளாறு ரெண்டு பேருமே இன்னைக்கு இங்கே முடி வெட்ட போறாங்க. எப்படி கடையில் முடி வெட்டுறாங்க அப்படிங்கிறத ஃபுல் ரிவ்யூவாக பார்த்தரலாம் வாங்க. ஆல்ரெடி கடையே கூட்டமாக இருந்துச்சு, எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம ஜில் ஜில் பார்த்தீங்கன்னா நான்லாம் வெயிட் பண்ண மாட்டேன், லைனில் போக மாட்டேன்னு சொல்லிட்டு போனான்.
நல்லதுமா. டேய் போடா, கோத்தா கியூல வாடா.
மூக்கு அறுத்து விட்டுருவேன், மூடிட்டு லைனில் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் போய் எல்லாம் வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, முடி வெட்டுறவர் வெட்டக்கூடியது எல்லாருமே நாங்கள் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான். அதனால ஜாலியாக தான் போகும் இந்த ரிவ்யூ. அதுலேயும் ஹைலைட் என்னன்னா நம்ம கோளாறுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பெட்ரோல் கட்டிங் வெட்ட போறாங்களாமா, பெட்ரோலை ஊற்றி தலையில கொளுத்திடலாமான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கானுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு முடி வெட்ட போறோம்னா நம்ம பொருள், கோளாறு, அப்புறம் நம்ம ஜில் ஜில் மூணு பேருக்குமே இன்னைக்கு நம்ம முடி வெட்ட போறோம். அதுலேயும் நம்ம பொருள் பார்த்தீங்கன்னா பாகுபலி கட்டப்பா கட்டிங் வெட்டிட்டு இருக்கான். ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு மட்டும் பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அவ்வளவுதான் கைஸ், நம்ம பொருளுக்கு ஒரு வழியா வெட்டி முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜில் ஜில் ஜிகாமணிக்கு பார்த்தீங்கன்னா யோகி பாபு கட்டிங் வெட்ட போறோம். ஜில் ஜில்லோட டேட்டோ பாத்தீங்களா, பூனை எலியை பிடிச்சி சாப்பிடுற மாதிரி ஒரு டேட்டோ போட்டிருக்கா. இதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சா அதையும் கொஞ்சம் கமால சொல்லுங்க. இப்போ ஜில் ஜில் மண்டையை கொஞ்சம் கொஞ்சமா செதுக்க ஆரம்பிச்சாச்சு. நம்மளோட ஜில் ஜிலுக்கு பாத்தீங்கன்னா இப்போ ஃபேஷியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு ட்ரிம்மிங், ஃபேஷியல், அது கூட சேர்த்து பாத்தீங்கன்னா ஹெட் மசாஜ் அது இதுன்னு நிறைய பண்றாங்க. இது எதுக்கு பண்றாங்க தெரியல. இந்த கடையில் பாத்தீங்கன்னா கடைசி ஃபைனல் டச் எல்லாம் கொடுப்பாங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். அவனோட அவுட்புட் பாருங்க, இதான் ஃபைனல் அவுட்புட். அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம கோளாருக்கு பின்னாடி பங்கெல்லாம் வச்சு ரவுடி மாதிரி சுத்தி இருந்தா இப்போ எல்லாத்தையும் மொத்தமா மொட்டை அடிச்சுட்டு பேபி கட்டிங் வெட்ட சொல்லியிருக்கேன். பசங்களுக்கு பேபி கட்டிங் வெட்டினா எப்படி இருக்குன்னு இப்போ நீங்க பார்க்க போறீங்க கைஸ். ஒரே ஆளா வெட்டினா ரொம்ப சிரமமா இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேர் முடி வெட்டிட்டு இருக்கானுங்க. அடுத்த ரெண்டு பேர் வெட்டினா லேட் ஆகுன்னு சொல்லிட்டு இப்போ மூணு பேர் வெட்டிட்டு இருக்கானுங்க. இவன் மண்டை என்ன ஆக போகுதுன்னு தெரியல. நம்ம கோளாறு சோலி முடிச்சு கைஸ். ஒரு வழியா கைஸ் என் மாப்பிள்ளையோட மண்டையை கொஞ்சம் கொஞ்சமா செதுக்கி முழு முழுன்னு மாத்திட்டாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க அவுட்புட். இதுதான் மக்களே பேபி கட்டிங். இதை ஏன் பேபி கட்டிங் சொல்றேன்னு இப்போ நீங்க பார்த்தா தெரியும். ஸ்கூல் பையன் மாதிரி மாத்தி விட்டானுங்க. இந்த கடையில நீங்க முடி வெட்ட ஆசைப்பட்டா இந்த கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம திருப்பூர் எம்எஸ் நகர் கருப்பராயன் கோயில இருந்து ராதா நகர் போற ரோட்ல தான் இந்த கடை லொக்கேட் ஆயிருக்கு. Veera Hair Saloon. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ஒருத்தான கடை.